ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை சுண்டைக்காயில் வந்து புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். சத்தான ரெசிபிங்க. செய்கிற டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவு. எப்படி செய்யுது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. கடாயில் வந்து அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து புளிக்குழம்புக்கு எப்போவுமே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு கொஞ்சம், வெந்தயம் இந்த ரெண்டையும் போட்டுட்டு இது வந்து பொரிஞ்சோடனே வந்து நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேங்க. கூடவே அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டுட்டு வதக்கி விடலாங்க. கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா போதும். புளி வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸ் முதலே ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ண தக்காளி ரெண்டு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் sundaikaai தட்டுங்க, நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து sundaikaai வந்து தட்டிட்டு இதை வந்து அலாஸ் போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தக்காளி வதங்குற டைமில் நீங்கள் வந்து தட்டினீங்கன்னா டக்குன்னு எடுத்து போடுற கரெக்டாக இருக்கும், கருத்தும் போகாது. இப்போ எல்லாத்தையும் தட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இடித்து வச்சுருக்கிற அந்த sundaikaai வந்து போட்டுக்கலாங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். முக்கால்வாசி இந்த வெங்காயம் தக்காளி கூடயே இந்த sundaikaai வந்து வெந்து வர மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு புளி ஊற்றணுன்னா டக்குன்னு நமக்கு வந்து ரெடியாகி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி இடித்து சேர்த்துறத விட முழு sundaikaai சே சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா வெந்து வரும்போது நல்லா சாஃப்டாக நமக்கு sundaikaai வந்து கிடைக்குங்க. அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நல்லா sundaikaai வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு. அதுக்கப்புறமா வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து குழம்புக்கு போடுற மிளகாய்த்தூள் இதை போட்டுட்டிங்கனாவே போதும். இல்லைன்னா வரமிளகாத்தூள், மல்லித்தூள் அப்படி கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இதை வந்து எண்ணெயிலேயே போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுருங்க. விட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறமா நம்ம புளித்தண்ணி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் போடும்போது போட்டுக்கோங்க. அந்த கிளிப் வந்து மிஸ் ஆயிடுச்சு. கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் உப்பையும் வந்து நம்ம போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக குக்கர்லேயே கூட இதை செஞ்சு ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். வேலை ஈஸியான மாதிரி ஆயிரும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற புளி அதை வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா கரைச்சி விட்டு நம்ம வந்து சேர்த்திக்கலாங்க. புளி வந்து எப்போவுமே பழைய புளி யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நமக்கு கொடுக்குங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா அந்த புளியோட பச்சை வாசம்லாம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து சூப்பராக நமக்கு வந்து sundaikaai வந்து வெந்து வந்துருச்சு, நல்லா ரெடியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக வந்து நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக அந்த புளிப்பு சுவைக்கு அந்த இனிப்பு சுவை நல்லா பேலன்ஸ் பண்ணி நமக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக கொடுக்குங்க. இதை வந்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வந்தோன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான பச்சை sundaikaaikuzhambu ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.